Praise the Lord. ஒன்று சாமுவேல் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் முதல் பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இதை யார் கேட்கிறானா? பெத்சமேசின் மக்கள் கேட்கிறார்கள். பிரியமானவர்களே, ஏன் இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கிறாங்கன்னா, இவர்கள் தேவனுடைய கிரியைகளை அவர்களுடைய கண்களினாலே பார்த்தாங்க. பார்த்த உடனே அவர்களுக்கு தெரிய வருகிறது, இந்த தேவன் சாதாரணமான தேவன் அல்ல, இவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி அவர்களுக்கு தெரிய வருகிறது. பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட கிரியைகளை அப்ப பார்த்தாங்கன்னா, ஒரு ரெண்டு வசனத்துக்கு முன்பாக நம்ம வாசிச்சோம்னா, அதுல தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியில என்னதான் இருக்குன்னு சொல்லி பெத்சமேசின் மக்கள்ல ஒரு சில பேரு அதை பாக்குறாங்க. அதுக்குள்ள என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே அந்த மக்கள்ல ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் மரித்து போகிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் அத்தனை பேரை அடித்து போடுகிறார் பாருங்க. அப்பதான் இவங்களுக்கு தெரிய வருகிறது, இந்த தேவன் சாதாரணமான தேவன் கிடையாது, இவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் நினைச்சா எல்லாம் ஆகும் என்று சொல்லி இந்த மக்களுக்கு தெரிய வருகிறது. பிரியமானவர்களே, இதே ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரத்திலே நம்ம வாசிச்சோம்னா, பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் போர் நடக்குது. அந்த போரில பெலிஸ்தியர்கள் ஜெயிக்கிறாங்க. அப்ப ஜெயம் கொள்ளுகிற வேளையில அவங்க பார்க்கிறாங்க, இஸ்ரவேலினுடைய மகிமை தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி தானே அப்படின்னு அவங்க பார்த்து அந்த உடன்படிக்கையை பெட்டியை கொள்ளை பொருளாய் அவங்க கொண்டு போகிறார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலின் மகிமையாய் காணப்பட்டது. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அதே அதிகாரத்துல பினெகாசின் மனைவிக்கு இந்த செய்தி வருகிறது. ஏமா, உன்னுடைய கணவர் போர்ல இறந்துட்டாரு, அதே போல உடன்படிக்கை பெட்டியானது இஸ்ரவேலில் இருந்து பறிக்கப்பட்டது என்று செய்தி கேட்ட உடனே பினெகாசின் மனைவி சொல்றாங்க, இஸ்ரவேலுடைய மகிமை இஸ்ரவேலில் இருந்து பறிக்கப்பட்டது என்று சொல்லுகிறது நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பெலிஸ்தியர் நினைச்சாங்க, இப்ப இஸ்ரவேலுக்கு கலக்கம், ஏன்னா அவர்களுடைய மகிமைய நம்ம புடுங்கியாச்சு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கதான் ஒரு பெரிய சம்பவமே ஆரம்பிக்குது பாருங்க. ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது பெலிஸ்தியர்கள் அங்க இருந்த தாகோனின் கோவில்ல அந்த உடன்படிக்கையை பெட்டியை வைக்கிறாங்க. வைத்த பிறகு அடுத்த நாள் காலையில அவங்க வந்து பார்க்கிற வேளையில தாகோனின் சிலையானது கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக முகம் குப்புற விழுந்து கிடக்கிறதை அவர்கள் பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்புறம் யோசிச்சிருக்கலாம், ஏதோ தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு அவங்க மறுநாளிலும் மறுபடியும் பார்க்கிற வேளையில அதே தாகோனின் சிலையினுடைய தலை கீழே கிடந்தது, அந்த சிலையினுடைய இரண்டு கைகளும் கீழே கிடந்தது. பிரியமானவர்களே, இப்பதான் பெலிஸ்தியருக்கு புரிய வருகிறது, இந்த மகிமையை நம்ம பறித்ததுனால இஸ்ரவேலுக்கு கலக்கம் உண்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் நமக்கு கலக்கம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி எண்ணுகிறார்கள். பிரியமானவர்களே, அவங்க தேசத்துல இருக்கிற எல்லா மந்திரவாதி சூனியக்காரங்க எல்லாரிடத்துலயும் போய் கேட்கறாங்க, என்னையா செய்யறது, இஸ்ரவேலுக்கு கலக்கம் வரும்னு பார்த்தா நமக்கு கலக்கம் வருதேன்னு அவங்க கேட்கிற வேளையில எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு காரியம், இந்த உடன்படிக்கை பெட்டிய இஸ்ரவேலுக்கு நீ மறுபடியும் பலி செலுத்தி நீ அதை கொடுக்கணும்னு சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஏழு மாதங்கள் கர்த்தருடைய பெட்டி அங்க பெலிஸ்தியர் மத்தியில இருந்தது. ஏழு மாதமும் பெலிஸ்தியர்கள் கலங்கி கொண்டு இருந்தார்கள். அநேக வாதைகளை அவர்கள் பார்த்தார்கள். இன்றைக்கு நம்மளுடைய மகிமையை பறிக்கும்படியாய் அநேக சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் செயல்பட்டுட்டு வரலாம். நம்ம யோசிக்கலாம், கர்த்தர் எனக்கு கொடுத்த ஸ்தானம், ஆனா இப்பொழுது அது என்னிடத்துல இல்ல. கர்த்தர் என்னை ஒரு இடத்துல உயர்த்தி வைத்திருந்தார், ஆனால் எனக்கு விரோதமாய் மனுஷங்க செயல்பட்டு அந்த இடத்தை என்னிடத்துல இருந்து பறித்து கொண்டாங்க. அப்ப இருந்த மேன்மையில நான் இப்ப இல்ல, சத்துருக்கள் என்னை சிதறடித்தார்கள் என்று சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கிறீர்களா? கலங்கி போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மேன்மையை யாராலும் பறிக்க முடியாது. உங்களுக்கு இருக்கிற மேன்மையை பறித்து உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சத்துரு யோசிக்கலாம். ஆனால் அதுல கலக்கம் அடைவது சத்துரு மட்டும்தான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமையை நம்முடைய சத்துருக்கள் காண்பார்கள். சத்துரு காணும் வரை கர்த்தர் கிரியை செய்வார். பெலிஸ்தியருக்கு எப்படி கலக்கம் உண்டாயிற்றோ அதே போல உங்களுடைய மகிமை யார் பறித்திருந்தாலும் சரி, கர்த்தர் நியாயம் விசாரிப்பார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். எனக்கு வாதாட யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். மறுபடியும் அதே மகிமையை உங்களுக்கு கொடுப்பார். எந்த சத்துருக்கள் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ அதே சத்துருக்களை உங்கள் அண்டையிலே கர்த்தர் கொண்டு வருவார். பிரியமானவர்களே, நீதி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.